ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 97வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். போன பாசுரத்துல திருவரங்கத்தமுதனார் தெரிவித்தார், அடியேன் இப்படியே பல பல பிறவி ஏதோ ஒரு நல்லதுன்னு ஒரு நல்ல வழியில போறேன், அப்புறம் சறுக்கி விழறேன், நல்ல வழியில போறேன், சறுக்கி விழறேன், இப்படியே சிக்கி தவித்து கொண்டு வந்தேன். எனக்கு பக்தி யோகத்திலையும் போக முடியல, சரணாகதி மார்க்கத்திலும் போக முடியல. எனக்கு ஒரே ஒரு ரட்சகர், ஒரே தெய்வம் யாருன்னா ராமானுஜர் திருவடிகளை பற்றின மகான், அதுல குறிப்பா கூரத்தாழ்வான் எங்க ஆச்சாரியன், அவர்தான் தெய்வம் என்று போன பாசுரத்துல காட்டினார். இப்போ ஒரு சிலர் திருவரங்கத்தமுதனாரிடம் கேட்டார்களாம், அது சரி, ஏன் ராமானுஜரே உங்களை நேரடியா சிஷ்யர்னு ஏத்துக்க வேண்டித்தானே, ஏன் தம்முடைய சிஷ்யரான கூரத்தாழ்வானுக்கு சிஷ்யராக உங்களை ஆக்கினார்? இவ்வளவு தூரம் உங்களுக்கு ராமானுஜர் அனுகிரகம் பண்ணவர், நேர் சிஷ்யன் வாப்பா எனக்கு நீ அடியவன்னு ஏத்துன்னு இருக்கலாமே, ஏன் தனக்கு அடியவன் என்று ஏற்றுக்கொள்ளாமல் தன் அடியவரான கூரத்தாழ்வானுக்கு அடியவராக உங்களை ஆக்கினார் என்று கேட்டார்களா ஒரு சிலர். அதுக்கு திருவரங்கத்தமுதனார் பதில் சொல்கிறார், பெருமாள் எப்படிப்பட்டவர்னா தன் அடியார்களை விட தன் அடியாருக்கு அடியார் யாரோ அவளைத்தான் ரொம்ப விரும்புவார். ராமாயணத்துல ராமனுக்கு 3 தம்பிகள், அதுல லக்ஷ்மணனும் பரதனும் மிகச்சிறந்த ராம பக்தர்கள், அவளுக்கு ராமனை ரொம்ப பிடிக்கும். ஆனா ராமனுக்கு யார ரொம்ப பிடிக்கும்னா பரதனுக்கு பக்தனாக இருந்த சத்ருகுணனை தான் ராமனுக்கு பிடிக்கும். அதே குணம்தான் ராமானுஜருக்கும். தனக்கு யார் நேரடியார்களா இருக்காளோ அவர்களை விட தன் அடியாருக்கு அடியாராக யார் இருக்கிறார்களோ அவர்களை ராமானுஜருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப அடியனுக்கு பெரிய அனுகிரகம் பண்ணணும்னு நினைச்சார். நேரா ராமானுஜ தாசன்னா சின்ன அனுகிரகம், ராமானுஜ தாசருக்கு தாசன்னா பெரிய அனுகிரகம், அதைத்தான் பண்ணி இருக்கிறார் ராமானுசர் என்று பெருமையோடு தெரிவிக்கிறார். இதெல்லாம் நல்ல விஷயத்துல பெருமைப்படலாம் இல்லையா? அதான் 97வது பாசுரம். தன்னை உற்று ஆட்செய்யும் தன்மையினோர் மன்னு தாமரைத்தாள் தன்னை உற்று ஆட்செய்ய என்னை உய்த்தான் இன்று தன் தகவால் தன்னை உற்றார் அன்றி தன்மை உற்றார் இல்லை என்று அறிந்து தன்னை உற்றாரை இராமானுசன் குணம் சாற்றிடுமே. தன்னை உற்று ஆட்செய்யும் தன்மையினோர் மன்னு தாமரைத்தாள் தன்னை உற்று ஆட்செய்ய என்னை உய்த்தான் இன்று தன் தகவால் தன்னை உற்றார் அன்றி தன்மை உற்றார் இல்லை என்று அறிந்து தன்னை உற்றாரை இராமானுசன் குணம் சாற்றிடுமே என்பது பாசுரம். இப்ப திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், ராமானுஜர் என்ன பண்ணார்னா அவரை வணங்குவதற்கு எத்தனையோ பேர் இருக்கா. தன்னை உற்று ஆட்செய்யும் தன்மையினோர் ராமானுஜர் திருவடிகளை பணிந்து அவரை வந்தடைந்து அவர் திருவடியில சரணாகதி பண்ணி அவருக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய சுவாவம் மிக்கவர்கள் எத்தனையோ மகான்கள் இருக்கிறார்களே. தன்னை, தன்னைனா ராமானுஜரைன்னு அர்த்தம். உற்று அப்படின்னா சென்றடைந்து, தன்னை உற்று ராமானுஜரை வந்து ஆசிரயித்து ஆட் செய்யும். இங்க ஆட் செய்யும்னா ஆள் செய்யும்னு பிரிச்சுக்கணும். ஆள்னா அடிமைன்னு அர்த்தம். ஆட் செய்யும்னா அடிமை செய்யக்கூடிய, கைங்கரியம் பண்ணக்கூடிய, தன்னை உற்று ஆட்செய்யும் ராமானுஜரை அடைந்து கைங்கரியம் பண்ணக்கூடிய தன்மையினோர், தன்மை உடைய எத்தனையோ மகான்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாமே ராமானுஜர் தான். முகுந்த மாலையில் குலசேகரர் குறிப்பிடுகிறார், ஜிஹ்வே கீர்த்தய கேசவம் முரரிப்பும் சேதோ பஜ ஸ்ரீதரம் பாணிர்த்வந்த்வ சமர்ச்சய அச்சுத கதாஹ ஸ்ரோத்ரத்வயத்வம் ஸ்ருணு கிருஷ்ணம் லோகய லோச்சனத்வய ஹரேர்கச்சாங்கிரி யுக்மாலயம் ஜிக்ரக்ராண முகுந்தபாத துளசீம் மூர்தன் நமாதோக்ஷஜம். நம்ம தலை பகவான் திருவடிகளை வணங்க வேண்டும், கண்கள் பகவான் திருமேனியை சேவிக்கணும், காது அவன் புகழை கேட்க வேண்டும், மூக்கு அவன் திருவடி துளசியை மோந்து பார்க்கணும், நாக்கு அவன் நாமங்களை பாடணும், கரங்கள் அவனை கைகூப்பி வணங்கணும், தூமலர் தூவி தொழணும், கால் அவன் கோவிலை நோக்கி நடக்கணும், உடம்பு அவன் கைங்கரியத்துல ஈடுபடணும். இதை பெருமாளுக்கு எப்படி அடியார்கள் பண்ணுவாளோ அது போல ராமானுஜதாசர்கள் என்ன பண்றாளாம், தன்னை உற்று ஆட்செய்யும் ராமானுஜரை போய் அடைந்து ஆட்செய்யும் அவருக்கு எல்லாவித கைங்கரியமும் பண்ணக்கூடிய தன்மையினோர், அந்த தன்மையோடு இருக்கிறார்கள். அப்ப அவர்களின் தலை ராமானுஜர் திருவடிகளை வணங்குகிறது, கண்கள் ராமானுஜர் திருமேனியை சேவிக்கிறது, மூக்கு ராமானுஜர் திருவடியில உள்ள புஷ்பத்தை மோந்து பார்க்கிறது, காது ராமானுஜர் புகழை கேட்கிறது, நாக்கு ராமானுசா ராமானுசா ராமானுசான்னு ராமானுஜரின் நாமங்களை பாடுகிறது, கரங்கள் ராமானுஜரை கைகூப்பி வணங்குகின்றன, கால்கள் ராமானுஜர் சந்நிதியை நோக்கி செல்கின்றன, சரீரம் ராமானுஜருக்காக உழைக்கிறது. அப்ப எல்லா வகையிலும் தன்னை உற்று ஆட்செய்யும் தன்மையினோர், அப்படிப்பட்ட மகான்கள் இருக்கிறார்கள். அதுல ரொம்ப முதன்மையானவர் கூரத்தாழ்வான். இப்ப ராமானுஜர் என்ன பண்ணாராம், தன்மையினோர் தன்னை உற்று ஆட்செய்ய. இப்ப ராமானுஜர் என்ன பண்ணாராம், திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், தன்மையினோர் மன்னு மாமலர்த்தாள் தன்னை உற்று ஆட்செய்ய. அந்த ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ணுவோர்ல முதன்மையானவரா கூரத்தாழ்வான்னு ஒருத்தர் இருக்காரே, அந்த தன்மையினோர்ங்கிறது இங்க முக்கியமா கூரத்தாழ்வானை குறிக்கிறது. மன்னு மாமலர்த்தாள், அந்த கூரத்தாழ்வானுடைய மண்ணு நிலையாக இணைந்திருக்கக்கூடிய மாமலர், தாமரை மலர் போல் இனிதாக இருக்கக்கூடிய தாள் திருவடிகளை தன்னை அந்த திருவடிகளை போய் உற்று பிடித்து கொண்டு ஆட்செய்ய கைங்கரியம் பண்ணும்படியாக அடியனுக்கு பாக்கியம் கொடுத்துட்டார். அப்ப தன்னை உற்று ஆட்செய்யும் தன்மையினோர் ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ணும் கூரத்தாழ்வான் போன்ற மகான்கள். மன்னு மாமலர்த்தாள், அந்த கூரத்தாழ்வானுடைய அழகிய தாமரை போன்ற திருவடிகள் இருக்கே, தன்னை உற்று அந்த திருவடிகளை போய் பிடிச்சுக்கும்படி அடியனுக்கு அனுகிரகம் பண்ணார் ராமானுசர். ஏன்னா இதுல ஒரு சின்ன நுட்பம் இருக்கு. ராமானுஜர் திருவடிகளை விடவும் கூரத்தாழ்வான் திருவடிகள் இன்னும் தாமரையை போல குளிர்ச்சியோடு மலர்த்தியோடு அழகோடு நறுமணத்தோடு செவ்வியோடு இருக்குமா. எப்படின்னா சம்பிரதாயத்துல அழகா காட்டுறா, எம்பெருமானுடைய திருவடிகள் அது ரொம்ப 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 இனிமையாகவும் அழகாகவும் ரம்யமாகவும் இருக்கும். பெருமாள் திருவடிகளை விட நம்மாழ்வார் திருவடிங்கிறது இன்னும் இனிமையா இருக்கும். நம்மாழ்வார் திருவடிகளை விட ஆழ்வாருக்கும் திருவடி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராமானுஜர் திருவடி இன்னும் இனிமையா இருக்கும். ராமானுஜர் திருவடிகளை விட அவர் திருவடிகளை பற்றின கூரத்தாழ்வான் திருவடி இன்னும் இனிமையா இருக்குமா. அதனாலதானே திருவாய்மொழியிலேயே நம்மாழ்வார் நேரா பெருமாளுக்கு அடியனா இருக்கேன்னு சொல்லல, அடியாருக்கு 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 அடியவன் அடியார்ந்த வையமுண்டு ஆலிலை அன்ன வசம் செய்யும் படியாதுமில் குழவிப்படி எந்தை பிரான் தனக்கு அடியார் அடியார்தம் அடியார் அடியார் தமக்கு அடியார் அடியார்தம் அடியார் அடியோங்களே என்று பாடியிருக்கிறார். அதனால அப்படி கூரத்தாழ்வான் திருவடின்னு வரும்போது மண்ணு நிலைத்திருக்கக்கூடிய மா மிகச்சிறந்த மலர் தாமரை போன்ற தாழ் கூரத்தாழ்வான் திருவடி தன்னை உற்று அந்த கூரத்தாழ்வான் திருவடிகளை போய் ஆசிரியித்து பற்றி கொண்டு ஆட்செய்ய கூரத்தாழ்வானுக்கு எல்லா கைங்கரியத்தையும் பண்ண வச்சுட்டார் ராமானுஜர். இப்ப என் தலை கூரத்தாழ்வான் திருவடிகளை பணிகிறது, கண்கள் அவர் திருமேனியை தியானிக்கிறது, மூக்கு அவர் திருவடி புஷ்பத்தை மோந்து பார்க்கிறது, நாக்கு கூரத்தாழ்வான் நாமங்களை பாடுறது, காது கூரத்தாழ்வான் புகழை கேட்கிறது, கரங்கள் கூரத்தாழ்வானை கூப்பி வணங்குகிறது, நெஞ்சு கூரத்தாழ்வானை தியானிக்கிறது, உடல் அவருக்கு தொண்டு செய்கிறது, கால்கள் அவர் இருப்பிடத்தை நோக்கி செல்கிறது. இப்படி மண்ணு மாமலர் தாள் தன்னை உற்றாட்செய்ய கூரத்தாழ்வான் திருவடிகளை போய் அடைந்து ஆட்செய்ய கைங்கரியம் பண்ணும்படி என்னை உய்த்தான் இன்று. உய்த்தான்னா உய்வித்தான், எனக்கு உஜ்ஜீவனம் உயர்ந்த வாழ்வை அளித்தார் ராமானுஜர். மிகச்சிறந்த வாழ்வு என்னன்னா ராமானுஜ தாசருக்கு தாசரா இருக்கோம்னா அதை விட பெரிய வாழ்வு உண்டா? அப்ப தன்னை உற்று ஆட்செய்ய என்னை ஒரு தகுதியும் இல்லாத என்னை உய்த்தான், மேல தூக்கி உட்கார வச்சார் ராமானுஜர். இன்று இன்றைய தினம் இதை பண்ணிட்டார். எதனால பண்ணார்னா, இந்த பாட்டினுடைய நாலாவது அடியில ஒரு ராமானுஜன் இருக்கு பாருங்க, அதை தூக்கி அப்படியே ரெண்டாவது அடியில போட்டுருங்க. பாட்டு சேவிக்கும் போது நாலாவது அடியில தான் சேவிக்கணும். ஆனா அர்த்தம் பண்ணும்போது தன்னை உற்றாரை ராமானுசன் குணம் சாற்றிடுமேன்னு இருக்கு பாருங்க, அந்த ராமானுஜரை தூக்கி இங்க போட்டுருங்க. எதனால பண்ணார்னா, ராமானுசன் தன் தகவால் தன்னை உற்றாட் செய்யும் தன்மையினோர் மன்னு மாமலர்த்தாள் தன்னை உற்றாட் செய்ய என்னை உய்த்தான் இன்று ராமானுசன் தன் தகவால். ராமானுஜர் இருக்காரே, தன்னுடைய தகவால், தகவுனா கருணைன்னு அர்த்தம். ராமானுஜர் மிக உயர்ந்த கருணை மிக்கவர். அதனால அந்த கருணையோடு ராமானுஜர் யோசித்தாராம், நேரா ராமானுஜதாசனாக ஒருத்தன் இருப்பதை விட ராமானுஜ தாசனுக்கு தாசனா இருந்தா தான் அவனை ராமானுஜருக்கே பிடிக்கும். அதான் உதாரணம் பார்த்தோமே, இப்போ சத்ருகுணன் ராமனை ஏறெடுத்து கூட பார்க்கல. ஆனா ராம கைங்கரியமே கதி என்று இருந்த லக்ஷ்மணன் பரதனை விட ராமனுக்கு சத்ருகுணனை தான் பிடிக்கும். மதுரகவி ஆழ்வார் பெருமாளை பத்தி பாட்டே பாடல, நம்மாழ்வாரை தான் பாடினார். ஆனா பெருமாளுக்கு தன்னை பத்தி பாசுரம் பாடின மற்ற ஆழ்வார்களை விட ஆச்சாரியனே தெய்வம்னு இருந்த மதுரகவி ஆழ்வாரை தான் பிடிக்கும். அது போலதான் ராமானுஜரும் தன் அடியார்களை விட அடியாருக்கு அடியார்னு இருந்தா பிடிக்கும். அப்ப ராமானுசன் தன் தகவால், அப்ப கருணையோடு ராமானுஜர் நினைச்சு பார்த்தார், என்னுடைய பரிபூர்ணமான அருளுக்கு இந்த திருவரங்கத்தமுதனார் பாத்திரமாகணும்னா என் சிஷ்யன்னு ஆக்கிண்டா எனக்கு அவ்வளவு அபிமானம் வராது, என் சிஷ்யரான கூரத்தாழ்வானுக்கு சிஷ்யன்னு ஆக்கிட்டா நமக்கு ரொம்ப பிடிச்சவன் ஆயிடுவானே. அப்ப ராமானுஜருக்கு எவ்வளவு பெரிய கருணை, தன் தகவால் அவருடைய பரிபூர்ண அபிமானத்துக்கு அடியன் பாத்திரமாகணுங்கிறதுக்காகத்தான் கூரத்தாழ்வானுக்கு சிஷ்யனாக அடியனை ஆக்கினார் தன் தகவால். அது மட்டும் இல்ல, ராமானுஜருக்கு இன்னொரு சின்ன வருத்தம் இருந்தது. என்னை கூரத்தாழ்வானுக்கு சிஷ்யராக்கி அந்த வருத்தத்தை போக்கின்ட்டார்னார் திருவரங்கத்தமுதனார். அது என்ன ராமானுஜருக்கு வருத்தம்னா, அதான் பாட்டின் அடுத்த ரெண்டு அடிகள். அந்த ராமானுஜன்னு லாஸ்ட் லைன்ல இருக்கிறத தூக்கி முன்னாடி போட்டோம். இப்ப மிச்ச பகுதி மட்டும் பாருங்க. தன்னை உற்றார் அன்றி தன்மை உற்றாரில்லை என்றறிந்து தன்னையுற்றாரை குணம் சாற்றிடுமே. ராமானுஜருக்கு ஒரே ஒரு வருத்தமா, என்ன வருத்தம்னா, தன்னை உற்றார், தன்னை உற்றார்னா ராமானுஜர் தன்னை, ராமானுஜரை உற்றார் வந்து பற்றி வணங்கக்கூடியவர்கள். தன்னை உற்றார் அன்றி தன் திருவடிகளை எல்லோரும் வணங்குகிறார்களே ஒழிய, அன்றினா ஒழியன்னு அர்த்தம். எல்லாரும் ராமானுஜர் திருவடிகளை வந்து வணங்குறாளே ஒழிய தன் அடியார்களை யாரும் அப்படி வணங்க மாட்டேங்கிறாளே. தன்னை உற்றார் அன்றி, தன்னைத்தான் எல்லாரும் வணங்குறா அன்றி அது ஒழிய ராமானுஜருக்கு எப்பேற்பட்ட மகான்கள்லாம் சிஷ்யாளா இருக்கா நினைச்சு பார்த்தாரா ராமானுஜர். கூரத்தாழ்வானை போல ஆத்ம குணங்களும் ஞானமும் நிறைந்தவர் ஒருத்தர் உண்டா? ராமானுஜரை பத்தி கவி பாடுறா, கூரத்தாழ்வான ஒருத்தர் பாட மாட்டேங்கிறாளே. நடாதூர் ஆழ்வானை போல தர்க்கத்தில் வல்லவர்கள் உண்டா? நம்மளை பாடுறா அவரை பாட மாட்டேங்கிறாளே. எம்பாரை போல அருளி செயல் பாசுரங்களுக்கு அர்த்தம் சொல்ல முடியுமா? நம்மை பாடுகிறார்கள் அவரை பாடுவதில்லையே. முதலியாண்டான் அவரை போன்ற ஒரு பக்தி யாருக்காவது உண்டா? நம்மை பாடுகிறார்கள் அவரை பாடுவதில்லையே. இது போல ஒத்தொத்தரையும் நினைச்சு பார்க்கிறார். கொமாண்டூர் இளையவில்லி ஆச்சான் அவரை போல ஒருத்தர் ஆச்சாரிய கைங்கரியம் பண்ண முடியுமா? நம்மை பாடுகிறார்கள் அவரை பாடவில்லையே. என் பிள்ளை உறங்காவில்லி தாசர், அவருடைய தன்மை அவருடைய ஏற்றம் யாருக்கு வரும்? ஆனா அவரை கவி பாடுவதில்லையே. அப்போ தன்னை உற்றார் அன்றி, தன்னைத்தான் வந்து எல்லாரும் வணங்குறா, அது ஒழிய தன்மை உற்றார் இல்லை என்று அறிந்து. தன்மைனா பண்பு சுவாவம்னு அர்த்தம். எந்த சுபாவம்னா ராமானுஜருடைய அடியார்களை புகழ வேண்டும்ங்கிற தன்மை. உற்றார்னா கொண்டவர்கள்னு அர்த்தம். தன்மை உற்றார், ராமானுஜ அடியார்களை கொண்டாடக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இல்லை என்று அறிந்து. அப்படி யாரையுமே காணுமே, எல்லாரும் ராமானுஜர் ராமானுஜர்னு கொண்டாடுறா. என்ன காரணம்னா இவர் பெருமையை பெருமாளே உணர்த்திட்டார். இப்போ ஸ்ரீரங்கத்து நம்பெருமாள் ராமானுஜருக்கு உடையவர்னு பட்டம் கொடுத்து அந்த உலகம் இந்த உலகம் எல்லாம் உங்களோடது, நீங்க பார்த்து யாருக்கு மோட்சம் தரீரோ அவளுக்கு நான் தரேன்ட்டார். திருவேங்கடமுடையான் ராமானுஜரையே தனக்கு ஆச்சாரியன்னு தூக்கி உட்கார வச்சுட்டார். காஞ்சி தேவ பெருமாள் கேட்கவே வேண்டாம், ராமானுஜரையே காப்பாற்றி கொடுத்தார். தனக்கு எல்லாமே ராமானுஜர் தான் அவர் காமிச்சுட்டார். திருநாராயணபுரத்து செல்வ பிள்ளை அந்த எம்பெருமானோ ராமானுஜரையே தனக்கு தந்தையாக ஏத்துண்டு அவர் ராமானுஜருக்கு குழந்தையாயிட்டார். இன்னும் திருக்குறுங்குடி நம்பி ராமானுஜருக்கு சிஷ்யராயிட்டார். இப்படி எல்லா பெருமாளும் இவர் பெருமையை காமிச்சதுனால தன்னை உற்றாரன்றி தாங்களும் ராமானுஜரையே கொண்டாடுறோன்னு கொண்டாடுறாளே ஒழிய அவருக்கு கீழே பக்கபலமாக ஏன் எங்கள் ஆழ்வான் எவ்வளவு அற்புதமா விஷ்ணு புராணத்துக்கு வியாக்கியானம் பண்ணார். அவரை போன்ற எத்தனையோ சிஷ்யர்கள் ராமானுஜருக்கு இருக்கா, ஒத்தொத்தரும் பெரிய பெரிய மகான். ஆனா தன்மை உற்றார் இல்லை என்று அறிந்து அவர்களை புகழக்கூடிய தன்மைங்கிறது யாருக்கும் இல்லை. என்ன தன்மைனா அதுதான் நாலாவது அடியில இருக்கு. அந்த ராமானுஜனை தூக்கி முன்னாடி போட்டாச்சு. இப்ப நாலாவது அடியில என்ன இருக்கு பாருங்க, தன்மை உற்றார் இல்லை என்று அறிந்து. என்ன தன்மைனா தன்னை உற்றாரை குணம் சாற்றிடுமே. தன்னை ராமானுஜரை உற்றாரை வந்து அடிபணிந்து இருக்கக்கூடிய சிஷ்யர்களான கூரத்தாழ்வான், முதலியாண்டான், எங்களாழ்வான், நடாதுராழ்வான், எம்பார் உள்ளிட்டோரை தன்னை உற்றாரை குணம், அவர்களுக்குள்ள சிறப்பு குணங்களை சாற்றிடுமே. சாற்றுதல்னா புகழ்ந்து பாடுதல், உரத்த குரலில் எல்லோரும் அறியும்படி பாடுதல். தன்னை உற்றாரை குணம் சாற்றிடுமே, தன்னை அடிபணிந்தவர்களுடைய குணத்தை சாற்றுவதற்கு பாடுவதற்கு தன்மை உற்றார் இல்லை என்றறிந்து, முன்னடியில இருக்கு பாருங்க அந்த தன்மை, அந்த அடியார்களை பாடக்கூடிய தன்மை உற்றார் கொண்டவர் இல்லை என்று அறிந்து. அப்ப இந்த பாட்டை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, தன்னை உற்றாரன்றி, ராமானுஜரை வந்து அடிபணிந்தவான் எவ்வளவோ பேர் இருக்கா, ஆனால் தன்னை உற்றாரை குணம் சாற்றிடுமே, ராமானுஜரை அடிபணிந்தவரை பாடக்கூடிய குணம் என்பது தன்மை உற்றார் இல்லை என்றறிந்து, அந்த தன்மைங்கிறது யாருக்குமே இல்லை, அதை அறிந்து கொண்டார் ராமானுஜர். அப்போ ஒரு பக்கம் இது வின் வின் சுச்சுவேஷன் பா, ஒரு பக்கம் திருவரங்கத்தமுதனாருக்கும் பெரிய அனுகிரகம், அடியாருக்கு அடியாராயிட்டார், ராமானுஜர் அபிமானத்துக்கு பாத்திரமாயிட்டார். ராமானுஜருக்கும் ஆனந்தம், தன் சிஷ்யாளை பத்தி யாராவது கவி பாட வேணும்னு பார்த்தார். நல்ல கவி பாடக்கூடிய திருவரங்கத்தமுதனாரை கூரத்தாழ்வானுக்கு சிஷ்யராக்கினார். அவர் ராமானுஜ நூற்றந்தாதியோடு சேர்த்து கூரத்தாழ்வான் புகழையும் பாடிட்டார் இல்லையா? இது ராமானுஜருக்கு ஆனந்தம். அதனாலதான் ராமானுஜர் பரம கருணையோடு என்னை நேர் சிஷ்யனாக்காமல் கூரத்தாழ்வானுக்கு சிஷ்யராக்கினார். கூரத்தாழ்வானை பற்றி அடியேன் பாடுவேன்னு தெரியும், அது ராமானுஜருக்கு ஆனந்தம். சிஷ்யனுக்கு சிஷ்யனானதுனால ராமானுஜருக்கு என்ன ரொம்ப பிடிச்சு போச்சு, இது அடியனுக்கு ஆனந்தம். இதனாலதான் ராமானுஜர் இப்படி ஒரு அனுகிரகம் பண்ணார். தன்னை உற்றாட்செய்யும் தன்மையினோர் மன்னு தாமரைத்தாள் தன்னை உற்றாட்செய்ய என்னை உய்தான் இன்று தன் தகவால் தன்னை உற்றாரன்றி தன்மையுற்றார் இல்லை என்றறிந்து தன்னையுற்றாரை ராமானுசன் குணம் சாற்றிடுமே. ராமானுஜர் திருவடிகளை அடைந்து தொண்டு செய்யக்கூடிய கூரத்தாழ்வான் என்ற மகானுக்கு தொண்டு செய்யக்கூடிய பாக்கியத்தை தன் கருணையாலே ராமானுஜர் அடியனுக்கு வழங்கினார். என்ன காரணம் அப்படின்னா, ராமானுஜரை துதிபாட எத்தனையோ பேர் இருக்கா, ஆனா அவர் திருவடிகளை பணிந்த மகான்களுடைய குணத்தை பாடுவதற்கு யாருமே இல்லை, அந்த தன்மை யாருக்கும் இல்லை என்பதை பார்த்து அடியனை கூரத்தாழ்வானுக்கு சிஷ்யராக ஆக்கி தானும் மகிழ்ந்தார், அடியனுக்கும் பேரருள் புரிந்தார் ராமானுஜர்ங்கிறது பாசுரத்தின் சாரம். இதற்கு அடியன் வழங்கக்கூடிய ஆங்கில வடிவம், Ramanuja made me the servant of Koorathazhwan who always serves the lotus feet of Ramanuja. Why? Because Ramanuja knew that there were many people to sing the glories of Ramanuja, but he couldn't find anyone who could sing the praise of his followers. So Ramanuja made me the disciple of his disciple to sing the glory of Koorathazhwan என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், நாம எங்க போனாலும் ஸ்வர்க்கமோ நரகமோ எங்கிருந்தாலும் ராமானுஜர் நிச்சயம் நம்மை காப்பாற்றி நற்கதி தந்தே தீர்வார்ங்கிறத உறுதியோடு தெரிவிக்கப் போகிறார். அதை அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
தன்னை உற்றாட்சியும் தன்மையினோர் மன்னு தாமரைத்தாள் தன்னை உற்றாட்செய்ய என்னை உற்றான் என்று தன்னை உற்றாட்சியும் தன்மையினோர் மன்னு தாமரைத்தாள் தன்னை உற்றாட்செய்ய என்னை உற்றான் என்று தன் தகவால் தன்னை உற்றாரன்றே தன்மை உற்றாரில்லை என்றறிந்து தன்னை உற்றாரை ராமானுசன் குணம் சாற்றிடுமே. தன் தகவால் தன்னை உற்றாரன்றே தன்மை உற்றாரில்லை என்றறிந்து தன்னை உற்றாரை ராமானுசன் குணம் சாற்றிடுமே.